தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பாடல். கடல் நடுவே பாலம் போட்டு கப்பலுக்கு தூக்கு பாலம், ஐயா கப்பலுக்கு தூக்கு பாலம், அழகு கப்பலுக்கு தூக்கு பாலம். காரு ட்ரெயின் போகுதில்ல தன்னனே அந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு தில்லாலேலேலாலோ. அக்கா மாடம் தங்கச்சி மாடம், அதுக்கடுத்து பாம்பன் பாலம், அந்த அழகுள்ள பாம்பன் பாலம், ஐயா அழகுள்ள பாம்பன் பாலம். பாம்பன் பாலம் தன் கடந்தா தன்னனே அந்த ராமநாத சுவாமி ஆலயம் தில்லலேலேலோ. கட்டான கட்டழகி கை நிறைய வளையல் பூட்டி, அடி கை நிறைய வளையல் பூட்டி, அழகு கை நிறைய வளையல் பூட்டி, கண்டாங்கி சேலை கட்டி கட்டான கட்டழகி நீயும் ராமநாத சாமியை கும்பிடு குங்கும பொட்டழகி. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே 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 தானே நன்னே தானே நன்னே தன்னான தானே நன்னே தான நன்னானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே. அழகுலகி நாடா அதுதான் நமக்கு கிழக்கு எல்ல, அதுவே நமக்கு கிழக்கு எல்ல, அதுவே நமக்கு கிழக்கு எல்ல. அரியும் சிவனும் சேர்ந்த ஆலயமுமா தன்னனானே, அரியும் சிவனும் சேர்ந்த ஆலயம் தன்னன தன்னானே. அதுக்கு நாள பேரு தானே ராமநாத சுவாமி தில்லாலேலேலோ.
ராமேஸ்வரம் கடலும் மீன் படகும், ராமேஸ்வரம் கடலும் மீன் படகு தத்தளிக்கும். அதுக்கடுத்த வடகோடி அதுதானே தனுஷ்கோடி. தன்னே நானே தானே நன்னே நானே. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே. தன்னான நானே நன்னே தனநானே தானே நன்னே. தானா நன்னே தன்னானே. தனதானே தானே நன்னே தன்னானே.